மத்திய, மாநில அரசுகள் பஞ்சாலைகள், ஸ்டெர்லைட், ஹெச்பி மூடப்பட்ட தொழிற்சாலைகளை திறக்க கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் தமிழகத்தில் பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாக்க கோரியும், ஸ்டெர்லைட் பஞ்சாலைகள், ஹெச்பி உள்ளிட்ட தொழிற்சாலைகள் திறக்க கோரி மத்திய, மாநில அரசுகளை வலியுறுத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தேசிய ஆலைகளை திறக்க கோரியும், பஞ்சாலை தொழிலாளர்களை பாதுகாப்பு கோரியும் மத்திய, மாநில அரசுகளுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை மனதில் கொண்டு இன்னைக்கு அவங்க ஒரு முத்தரப்பு கமிட்டி அமைச்சு பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு பண்ணணும். ஆலை நிர்வாகமும் அரசும் தொழிலாளர் தரப்பினுடைய பிரதிநிதிகளுமே கூப்பிட்டு இந்த முத்தரப்பு கமிட்டியை வந்து ஏற்படுத்தணுங்கிறத இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து எங்களுடைய தமிழ்நாடு தொழிற்சங்க அமைப்புகளுடைய கூட்டுக்குழுவினுடைய வேண்டுகோளாகும். என்ன கேட்டேன்னா, இன்னைக்கு பல நிறுவனங்கள் வந்து தொடர்ந்து மூடப்பட்டு வருவது ஒரு நல்ல விஷயமா கிடையாது. மக்கள் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பங்களை வந்து இன்னைக்கு நிராதரவா விட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல பார்த்தாச்சுன்னு சொன்னோம்னா, உள்ளூர் தொழிலாளர்களுக்கு வந்து இன்னைக்கு வேலைங்கிறது வந்து பெருமையான பெருவாரியான ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்கு போயிருச்சு. ஏன்னா வெளிமாநில தொழிலாளர்கள் அதிக அளவில் இங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை வந்து நிலைநிறுத்திக்கிறாங்க. உள்ளூர் தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே பறிபோகுது. இந்த நிலையை சரி செய்யணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்.